தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வாழ்க்கையில ஏராளமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்துகிட்டே தான் வருது. அந்த வகையில பார்த்தா இந்த வருஷத்துல, அதாவது 2024வது வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல பார்த்தீங்கன்னா அபூர்வமா பிரதோஷங்கள் அமைஞ்சிருக்கு. ஒரே மாசத்திலேயே 2 பிரதோஷம் வரும். இது எப்பவுமே சகஜமா நடக்கக்கூடியது. ஆனா இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல 3 பிரதோஷம் அபூர்வ பிரதோஷமா வருது. இந்த பிரதோஷ தினங்கள்ல பாத்தீங்கன்னா நாம சிவபெருமான வணங்கி வழிபட நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கழியும். நாம எதிர்பார்க்கறது மட்டும் இல்லாம சகல சௌபாகியங்களும் நிறைந்து நம்மளோட வாழ்க்கையில அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கைய வாழலாம். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதியே, அதாவது ஆடி மாசத்துல குருவாரத்துல வரக்கூடிய பிரதோஷமா அமைஞ்சிருக்குது. அந்த வகையில ஆகஸ்ட் 1ஆம் தேதி குருவார பிரதோஷமா அமையுது. அதுக்கு அடுத்தபடியா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, அதாவது ஆவணி மாசம் பிறந்துடுது. ஆவணி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்திலேயே கடைசி நாளான 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் ஆவணி மாதத்திலேயே வரக்கூடிய சனி பிரதோஷம். இதை வந்துட்டு சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷத்தை நாம ரொம்பவே அற்புதமா பயன்படுத்திக்கலாம். என்னன்னா சனி பிரதோஷத்தை நாம போய் சிவபெருமான வணங்கி வழிபட நாம இதுவரைக்கும் பண்ணாத பிரதோஷ வழிபாடுகளையும் சேர்த்து, அதாவது ஆயிரம் ஆயிரம் பிரதோஷ வழிபாடுகள் செய்த பலனை ஒரு சனி பிரதோஷத்துக்கு நாம போய் கலந்துக்கிட்டாலே கிடைக்கும்னு சொல்வது வழக்கம். இந்த மாதிரியா இந்த ஆகஸ்ட் மாசம் 2024 3 பிரதோஷங்கள், அதாவது குருவார பிரதோஷம் 1ஆம் தேதியும், 17ஆம் தேதி சனி பிரதோஷமும், 31ஆம் தேதி சனி மகா பிரதோஷமாகவும் இந்த மாசம் முழுசுக்குமே அற்புதமா அமைஞ்சிருக்குது. இந்த அற்புதமான பிரதோஷ வழிபாடை நாம கடைபிடிக்கும் போது நீண்ட நாட்களாக தடை பெற்ற திருமணம் நிச்சயமா கைகூடும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சர்வ நிச்சயமா கிடைக்கும்.
எப்பவுமே கடன், எப்பவுமே பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். கணவன் மனைவி ஒத்துமை, தாம்பத்தியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு நல்ல சுமூகமான வாழ்க்கைய கணவனும் மனைவியுமா ஒத்து வாழ்வதற்கான நல்ல பலனை இந்த பிரதோஷங்களை போய் சிவபெருமான வழிபட நிச்சயமா கிடைக்கும். எல்லா பக்த கோடிகளும் அவங்க அவங்க இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று இந்த பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிக்கிறதன் மூலமா அளப்பரிய பலன்களை நாம் பெறலாம். சிவன் கோயிலுக்கு போறது மட்டும் இல்லாம போகும்போது கையில வில்வமும் அதோட புஷ்பங்களும் வாங்கிக்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் அபிஷேக பிரியர். உங்களால முடிஞ்ச அபிஷேக வஸ்துக்கள், அதாவது பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், விபூதி, இந்த மாதிரி எந்த பொருட்களை நீங்க கொண்டு போய் சிவாலயங்கள்ல சேர்த்தீங்கனாலும் அவங்க மனம் குளிரும் விதமாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்துவாங்க. இதன் மூலமாக உங்களை பிடித்திருக்கக்கூடிய சர்வ தோஷங்களும் விலகும் என்பது சர்வ நிச்சயம். ஓம் நமச்சிவாய. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.